ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நான் வந்துட்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், எங்கள் ஊர் கோவில் திருவிழான்னு சொல்லிட்டு. ஆஹ் உங்களுக்கு வரும், நான் போடுவேன், கண்டிப்பாக அப்லோட் ஆகும், பாருங்க. ஸோ நான் அங்கே போயிட்டு கோயில்லாம் முடிஞ்ச ஓரளவுக்கு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. திருவிழாலாம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கடைசி நாள், டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நான் அங்கே என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் நல்லா என்ன சொல்றது, ஸ்பேஸ் நிறைய இருக்கு, நிறைய பொருள் வச்சு நல்லா அது க்ளோஸ் பண்ற மாதிரி இருக்கு. நல்லா முன்னாடி ரெண்டு ஜிப் இருந்திருக்காங்க. அப்புறம் இங்க உள்ள ரெண்டு ஜிப் இருக்கு. அண்ட் then back side வச்சு. அண்ட் இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட். ரொம்ப ஒரு மாதிரி நல்லா சாஃப்டா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நான் ஒண்டி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். அது இல்லாம இது வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் தான் இந்த பென்குயின் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு. ஆனா இங்க இந்த இடத்துல காயின் கொடுக்குற மாதிரி இருக்கு, ஆனா அழகா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா செவன்டி ருபீஸ். இந்த கீச்சைன் உண்மையிலே ரொம்ப கியூட்டா இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி புசு புசு புசுன்னு சாஃப்டா இருக்கு. ஒரு குட்டி பாப்பா தூங்குற மாதிரி நல்லா அழகா. எனக்கு எனக்கு என் ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அந்த கலர் எடுத்துட்டோம். இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா எயிட்டி ருபீஸ். அப்புறமா ஷெட்டில் கார்க் வந்துட்டு ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசை, சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். கார்க்கோட சேர்த்து ரெண்டு பேட்டு, இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் இந்த பாட்டில் பாத்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால சரி ஜூஸ் பாப்பாக்கு பால் எல்லாம் ஊற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு வாங்கி நல்லா டைட்டா நல்லா லுக்கா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் இந்த பாட்டிலோட ரேட்டு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, குட்டி குட்டி பிஞ்சிஸ் வந்துட்டு வைப்பாங்க, அம்மாக்கெல்லாம் வைப்பாங்க கலர் கலரா சாரிக்கு மேட்சிங்கா. ஸோ இது ஒண்ணு கொஞ்சம் பெருசா வாங்கிட்டேன். ஸோ ஒரு சாரி வச்சுட்டு கீழே குட்டி வெள்ளை போட்டு வச்சா அழகா இருக்கும். இந்த மாதிரி குட்டி பிஞ்சி. இதோட ரேட் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். எல்லாமே ரேட் இப்போ ஏறிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாப்பாக்காக அந்த குட்டி ஃபேனு. இப்பெல்லாம் இந்த சீரியல்ல நடிக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அந்த வேர்ட்ஸ் அப்படி அடிப்பாங்களா, அந்த மாதிரி இப்ப பொம்மையே நிறைய வந்துச்சு. நான் first time பாக்குறது. பாப்பாக்காக இது வாங்கியிருந்தேன், நல்லா அழகா இருக்கு குட்டி ஃபேன். அண்ட் then இது பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வாங்கினாரு. எதுக்குன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அவரு ஷர்ட்ல அதிகமா இருக்கு, ஹேங்கர் மட்டும் வந்து பத்தலன்னு சொல்லிட்டு இது அவருக்காக வாங்கினாரு. இது வந்துட்டு எயிட்டி ஃபைவ் ருபீஸ். இது ஒர்த்து நினைக்கிறேன், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்டீல் மாதிரி தான். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா eighty five rupees. And then பாத்தீங்கன்னா நான் ஒரு குட்டி ஜிமிக்கி கம்மல், அதிகமா நான் வந்துட்டு இந்த மாதிரி செட்லாம் வாங்க மாட்டேன், இப்பதான் புதுசா யூஸ் பண்றேன். எனக்கு ஆனா போட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்துட்டு கலர் கலரா ஜிகி ஜிகின்னு நல்லா அழகா இருக்குல்ல. இந்த குட்டி ஜும்கா செட் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். அவ்வளோ சின்னதா அழகா. ஏன்னா எனக்கு பெருசா போட்டா காது வலிக்கும், ஆனா நான் சின்னதாவே எடுத்துட்டேன். அண்ட் then இது பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி அப்பெல்லாம் வைப்பாங்களா அம்மாங்கெல்லாம் அழகழகா கலர் போட்டு, அது மாதிரி நான் பாப்பாக்காக வாங்கியிருந்தேன் பொட்டு வைக்கிறதுக்காக. மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸுக்கு அழகழகா இங்கேயும் இங்கேயும் வச்சு அவளுக்கு அழகா இருக்கும். ஸோ அது வந்து இதோட ரேட்டும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
அண்ட் then இந்த கிளிப் ஒன்று வாங்கியிருந்தேன், ஹேர்பேண்ட் கிளிப்பு. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட்டும் பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ். அண்ட் then இந்த மணி, இது பாப்பாக்காக வாங்கினதான். இது ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இது வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ். இந்த அக்கா வாங்கி கொடுத்தாங்க பாப்பாக்காக, நான் இல்லை. அண்ட் then இந்த கோழி பொம்மை பாத்தீங்கன்னா நாங்க பாப்பாக்காக வாங்கியிருந்தோம். இதெல்லாம் நம்ம டைல்ஸ் எல்லாம் அவ்வளோ ஓட்டலைங்க, ஆனா இந்த தரையெல்லாம் ஓட்டினா நல்லாவே சவுண்ட் வருது. இது ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் இது கோழினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி பார்த்துட்டே இருப்பாங்க. வந்து இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். எல்லாமே ரேட்டு. ஆனா இது பாத்தீங்கன்னா கண்டு கண்டு வருது, நம்ம தான் அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணிக்கிறோம் ஓட்டும் போது. வாங்கும்போது நல்லா இருக்குங்க, அப்புறம் நாம வாங்கி ஓட்டும் போது என்ன ஆகுதுல்ல, டேமேஜ் ஆயிடுது. அண்ட் எங்க பாத்தீங்கன்னா குட்டி ஹேர் பேண்ட் பாப்பாக்காக. இது என்ன கியூட்னா பாருங்க, இங்க ஒரு ஸ்பெக்ஸ் கண்ணாடி மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். இதுதான் அவளுக்கு போட்டது ரொம்ப கியூட்டா இருந்தது. எங்க அப்பா பார்த்ததுமே வாங்கிட்டாரு, ரொம்ப அழகா இருந்தது. சோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். இது தலையில போட்டா நிக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் லூசா இருக்கு, நல்லா அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி தெரியுது, ஸ்பெக்ஸ் அழகா இருக்கா. அண்ட் then இங்க ஒரு குட்டி கிளிப். இதை பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படி சொல்றது, நைட்ல போட்டா க இந்த கல்லெல்லாம் மின்னும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதுக்காக வாங்கியிருந்தேன். அழகா இருக்குல்ல. இதோட ரேட் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். அண்ட் then bangles, இது பாத்தீங்கன்னா நான் நேற்று தான் வாங்கியிருந்தேன். இதோட செட்டா ரேட் பாத்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னா சிக்ஸ் சிக்ஸ் இருக்கு. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். நல்லா அழகா இருக்கு. நைட்ல போட்டா ஒரு மாதிரி வின்டர் மாதிரி ஷைனிங்கா இருக்கு. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா hundred rupees. Dark maroon colour. And then இந்த ஃப்ரேம் சாமி லட்சுமி. எங்க அம்மா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க, எங்கேயாச்சும் போனா வந்துட்டு பச்சை லட்சுமி இருக்க மாதிரி போட்டோ ஃப்ரேம் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ எங்க அம்மா சொன்னாலே என்னவோ தெரியல, எனக்கும் அது வாங்கணும்னு ஆசையா இருந்தது. ஆனா நானும் வாங்கிட்டேன். ஸோ வந்துட்டு நான் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் பேஸ்ட் பண்ணிடுவேன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான். உண்மையா எனக்கு இந்த ரெண்டு மாடு குட்டி, ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு பாருங்க, ரெண்டு கண்ணுக்குட்டி நடுவுல லட்சுமி இருக்க மாதிரி. அது எங்க அம்மா சொல்லுவாங்க பச்சை லட்சுமி இருக்கணும்னு சொல்லிட்டு, அதனால நானும் அது வாங்கிட்டு பார்த்தோன்னே ரொம்ப கியூட்டா இருக்கு. Thirty rupees. And finally இது வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் சாய்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, என்னோட இந்த குட்டி கோபுரம் மாதிரி இருக்கேன், நான் என்ன சொல்லி கேட்டுட்டே இருந்தேன் இவர்கிட்ட. இது வந்து உனக்கு நான் எப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டு தான் காமிச்சாரு. நான் பார்க்கும்போது அவ்வளவுக்கு நான் எனக்கு அவ்வளோ ஒன்றும் தெரியல. ஆனா இது போட்டோன்னு பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருந்தது. நான் கடைசியில அந்த வீடியோ எண்டில் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே நான் இன்னொன்னு என்ன வாங்கினா, இது ஜும்கா நேற்று வாங்கியிருந்தேன். இதுவும் ரொம்ப ஃபிஃப்டி ருபீஸ் தான், ரொம்பவே அழகா இருக்கு. நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இது எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துடலாமா? நான் இவ்வளவுதான் நான் வந்துட்டு இந்த மூணு நாளா நான் பர்ச்சேஸ் பண்ண திங்ஸு. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது பொருள் பிடிச்சிருந்தாலும் சரி, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னும் எங்கேயாச்சும் வெளியே போகிறத வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் my video. Tata.